ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் மாறன் ஆட்டோவில் உட்காந்துருக்கும்போது அவருக்கு வந்து வீரா வந்து அப்படியே கன்னத்தை தடவுற மாதிரியும் I love you சொல்கிற மாதிரியும், நான் நீ வந்து காதலை சொல்லலைன்னா நானே உன்கிட்ட சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து கனவு மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மாறன் வந்து போர்வையை இப்போ இழுத்து போத்திட்டு கொசுக்கடி தாங்க முடியல அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் விடிஞ்சிருது. விடிஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா பீட்சா ஆர்டர் பண்ணுறாரு. பீஸாவும் வந்துடுது. உடனே கண்மணி அம்மா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுங்க மாப்பிள்ளன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது கண்மணி வந்து அவங்க அம்மாவை முறைக்கிறாங்க. அம்மா போம்மா, உன்னை யார் சாப்பாடெலாம் கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே இந்தாங்க அத்தை, நீங்கள் பீஸா சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு பீஸா கொடுக்குறாரு மாறன். அதை வாங்கி அவங்க அம்மா சாப்பிட்றாங்க. ஆ நல்லா இருக்கே, இந்த மாதிரி என் பிள்ளைங்க கூட எனக்கு வாங்கி கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருந்தால் சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு மாறன் சொல்கிறாங்க. கண்மணி வந்து நீ எத்தனை நாள் வேணாலும் வெளியிலே நில்லு, ஆனால் வந்து வீரா வந்து உன்னை ஏற்றுக்க போகிறதில்ல, எப்படியே நின்றுட்டே இரு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே சொல்லிட்டு போகிறாங்க. நீ மாறன் வந்து சொல்கிறாரு, நான் எப்படியா இருந்தாலும் வீரா இல்லாமல் போகமாட்டேன் அப்படின்னு மாறனும் மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாரு. என்ன விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது, யாருமே வரலையே, வாசலில் கோலம்லாம் இந்த வீட்டில் போட மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்காரு. அப்போ தான் நம்ம வீரா வந்து கோலம் மாவை எடுத்துக்கிட்டு வராங்க. வாசலில் வந்து அவங்க கோலம் போடுறாங்க. உடனே இந்த பக்கம் பிருந்தா வந்து மாறன் பல் விளக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, மா இந்தாங்க மாமா பல் விளக்கிட்டு காஃபியை குடிங்க அப்படின்னு சொல்லவும், நீ உடனே வீரா வந்து முறைக்கிறாங்க பிருந்தாவை, ஏன் கொடுக்குற அப்படிங்கிற மாரி. அதுக்கு வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, ஆ பிருந்தா நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீராவுக்காக நான் எது வேணாலும் செய்வேன், இப்போ என்ன இப்போ அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோலம் வந்து போட தெரியாதா வீரா, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டா, மாமா நல்லா ஹெல்ப் பண்ணுவல்ல அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து உன் உதவியெலாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோலம் போடுற இடத்துல இருந்த தண்ணியை எடுத்து அவங்க தெளித்து மூஞ்சில் விட்டுடுறாங்க. உடனே வீரா வந்து மாறன் வந்து சரி போ, ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த தண்ணியை ஃபேஸ் வாஷ் மாதிரி பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுறாங்க. பிருந்தா நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்கள் அக்காவுக்காக இது கூட நான் வாங்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லி பிருந்தா கிட்ட மாறன் வந்து ரொம்ப கேஷுவலாக கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து ராஜேஷ் அம்மாவும் கண்மணியும், என்ன இவன் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்தா ஒரு வாரத்திலே வீரா வந்து அவனை ஏற்றுப்பா போல இருக்கு, அந்த மாதிரிலே இவன் பண்ணிகிட்டு இருக்கான், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க போல இருக்கு அப்படின்னு கண்மணிகிட்ட வந்து ராஜேஷ் அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. பிருந்தா வந்து மாறன்கிட்ட சொல்கிறாங்க, மாமா இனிமேல் காஃபி எல்லாமே நானே கொண்டு வந்து கொடுக்குறேன், சாப்பாடெலாம் நானே கொண்டு வந்து கொடுக்குறேன், இதே சாப்பிடுங்க மாமான்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பிருந்தா, நீ கொடுக்குறதுல என்ன இருக்குது, வீரா கொடுத்தா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், வீரா தான் என்னை பார்த்தாலே எதுவுமே பேச மாட்டேங்கிறாளே அப்படின்னு மாறன் ஒரு பக்கம் சொல்கிறாரு.
கண்மணியை வந்து அவங்க அம்மா ஒரு பக்கம் வந்து, நீங்கள் தான் சாப்பாடு எதுவும் அந்த பையனுக்கு கொடுக்காம வெளியிலே நிறுத்தி வச்சிட்டீங்க, சரி அவராவது வாங்கி ஏதாவது சாப்பிட்றாரு, எனக்கு கொஞ்சம் ஏதோ கொடுத்தாரு, நானும் சாப்பிட்டு பார்த்தேன் டேஸ்ட்டு நல்லா இருக்கேன்னு, அது ஒரு தப்பா, அதுக்கு வந்து ஏன் என்ன இந்த மாதிரி திட்டுற கண்ம கண்மணி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கண்மணிகிட்ட கேட்குறாங்க. என்னம்மா இது, இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நீயே இந்த மாதிரி பண்ணால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி அவங்க முறைச்சிட்டு போகிறாங்க. மாறன் வந்து எப்படியாவது வீரா மனசை மாற்றி கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிற உறுதியோடயே வந்து ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் செய்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்க்கலாம்.